அந்த கேஸ் என்னன்னு சொல்றாங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எஸ்ஐ ராஜா ஸ்டேஷனுக்கு ஒரு கேஸ் வந்திருக்கு. மாதுங்கிற பொண்ணு தன்னோட அப்பா அண்ணாவை கூட்டிட்டு வந்துட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. சோஷியல் மீடியா மூலியமா அவங்களுக்கு ஒரு பையனோட பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அவங்க அப்படியே ஃப்ரெண்டாக பேசியிருக்காங்க. போக போக அவங்களுக்கு அவங்கள பிடிச்சி போகவே ரெண்டு பேரும் நம்பர் எக்ஸ்சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப பிடிக்க அந்த பையன் இவங்க கிட்ட ப்ரப்போஸ் பண்ணியிருக்காரு. இவங்களும் அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஒரு நாள் லாங் டிரைவ் போயிருக்காங்க. அப்படி இவங்க காரில் டிரைவ் போகிறப்போ போகிற வழியில 4-5 பசங்க அவங்க காரில் ஏறிட்டாங்க. அதை பார்த்து இவங்க பயந்துருக்காங்க. ஆனால் அந்த பையன் இவங்களாம் என்னோட ஃப்ரெண்ட் தான், நீ பயப்பட வேணாம் அப்படின்னு சொல்ல இவங்களும் அதை நம்பி ஓகேன்ட்டு விட்டுட்டாங்க. ஆனால் காரில் போக போக ஒவ்வொருத்தரும் அவங்க மேலே தப்பாக கை வைக்க அவங்க பதட்டத்தில் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க ரொம்ப கத்த எங்க பிரச்சனையாயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட இருந்து செயினை பறிச்சுட்டு அவங்கள கார்ல இருந்து இறக்கி விட்டு போயிருக்காங்க. இந்த இன்சிடென்ட்ஸை எஸ்ஐ ராஜா கிட்ட சொல்லி கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்றாங்க. அந்த பையன் பேரு அஸ்வின். அவன் மினிஸ்டர் சமுதாயத்தோட பையன். கேஸ் பெரிய இடத்த ஆளு மேலங்கிறதுனால ப்ரூஃப்க்கு அந்த பையனோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் பொண்ணுங்க கிட்ட தப்பா நடந்துக்கிற ஒரு வீடியோவை எவிடன்ஸா கொடுக்குறாங்க. இந்த விஷயத்தெல்லாம் ராஜா அர்த்தனா கிட்ட சொல்றாங்க. அர்த்தனா வீடியோல அஸ்வின் இல்லையே, அஸ்வினோட வீடியோ வேணுமே, இந்த வீடியோ எப்படி கிடைச்சிச்சு அப்படின்னு கேட்க ராஜா அவங்க கிட்ட கேட்க, மாதுவோட அண்ணன் அஸ்வினும் நானும் காலேஜ் மேட்ஸ், இப்போ வரைக்கும் ரெண்டு பேரும் ஒன்னா தான் குடிச்சிட்டு இருக்கோம். அப்படி குடிச்சிட்டு இருக்கப்போ தினேஷ் அவன் போன்ல இருந்து இதை எனக்கு ஷேர் பண்ணி விட்டான் அப்படின்னு சொல்றாரு. இந்த விஷயத்துல உனக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா அப்படின்னு ராஜா கேட்க இல்ல அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் ஏன் நீ இதை இவ்வளவு நாளா போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணல? ஊரா விட்டு போனா உனக்கு பிரச்சனை இல்லை, உன் தங்கச்சிக்கு பிரச்சனை மட்டும் தான் உங்களுக்குலாம் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி கோவப்படுறாரு எஸ் ஏ ராஜா. இதை ராஜா அர்த்தனாட்ட சொல்லிட்டு அந்த வீடியோல இருக்க ரெண்டு பேரை பிடிச்சி விசாரிச்சா உண்மை தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்ல அர்த்தனாவும் ஓகே சொல்லி அவங்கள அரெஸ்ட் பண்ண சொல்லிடுறாங்க. ராஜாவும் அவங்கள அரெஸ்ட் பண்ணி விசாரிக்கிறாரு. அந்த பசங்க பொண்ணுங்களை லவ் பண்ற மாதிரி பேசி ஏமாத்தி எங்க வீட்டுக்கு கூட்டு போயிட்டு அவங்க கிட்ட தப்பா நடந்துக்குவோம், அதை நாங்க வீடியோவும் எடுத்து வச்சுக்குவோம், அதை காட்டி அவங்கள்ட்ட மிரட்டி பணம் பறிப்போம், தோணும் போது அவங்க கிட்ட தப்பாவும் நடந்துக்குவோம் அப்படின்னு வாக்குமூலம் தராங்க. அப்புறம் இவங்களோட போன்ல இருந்து இந்த மாதிரி நூத்துக்கணக்கான வீடியோவை எடுக்கிறாங்க. அதில் அந்த பொண்ணுங்களை அடிச்சு குடும்பப்படுத்தி டார்ச்சர் பண்ணி தப்பா நடந்துக்கிற வீடியோஸ்லாம் பார்த்துட்டு அர்த்தனா அவங்க மேல லத்தி சார்ஜ் பண்றாங்க. இந்த வீடியோஸ்ல அஸ்வின் இருக்கானா அப்படின்னு செக் பண்ணி பார்த்தா பாதிக்கு மேல அஸ்வின் தான் இருந்திருக்கான். அதனால அஸ்வின் மேல கேஸ் சார்ஜ் பண்ணி அவனை அரெஸ்ட் பண்றாங்க. கேஸ் மினிஸ்டரோட மகன் மேலங்கிறதுனால விசாரிக்கிற அதிகாரமும் எஸ்சி ராஜா இன்ஸ்பெக்டர் அர்த்தனா கிட்ட இருந்து அவங்களோட ஹையர் அபிஷியல் கிட்ட போயிருது. அவர் பிரஸ் முன்னாடி அரெஸ்ட் பண்ணவங்கள்ட்ட இருந்து 3 வீடியோ ரெக்கவர் பண்ணோம், அதுல எதுலையுமே அஸ்வின் இல்ல, அஸ்வின் நிரபராதி அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேஸை 6 விக்டம்ஸ் தான் கொடுத்தாங்கன்னு சொல்லி அந்த 6 பேரோட டீட்டெயிலையும் சொல்லிடுறாரு. இதனால ராஜாவும் அர்த்தனாவும் ஷாக் ஆயிட்டு அவங்களோட ஹையர் அபிஷியல்கிட்ட போய் ஏன் இப்படி பண்ணீங்கன்னு கேட்க, நீங்க கொடுத்த அந்த ப்ரூஃப்ல 3 வீடியோ தான் இருக்கு, இதுல அஸ்வின் வீடியோ எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்றாரு. 45 பொண்ணுங்களோட வாழ்க்கையை அழிச்சவன் அவனை போய் இப்படி நல்லவன்னு பிரஸ் முன்னாடி சொல்றீங்க, அந்த 6 பொண்ணுங்களும் விக்டம்ஸ், அவங்க நேம் அண்ட் டீடைல்ஸ் எதுக்கு பிரஸ்ல சொன்னீங்க? இனிமே யாராவது இதை பத்தி கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்களையும் இப்படிதான் எல்லார் முன்னாடியும் சொல்லி அவமானப்படுத்துவோம்னு சொல்லி காட்டுறீங்களா அப்படின்னு ராஜா கேக்குறாரு. என்கிட்ட இந்த மாதிரி பேசுற வேலையெல்லாம் வச்சுக்காத, அது உனக்கும் இந்த ஸ்டேஷன்ல இருக்க யாருக்கும் நல்லதில்லை அப்படின்னு சொல்லி அவரோட ஹையர் அபிஷியல் அவரை வார்ன் பண்றாரு. இதனால அந்த கேஸ் கொடுத்த மாதுங்கிற பொண்ணு சூசைட் பண்ணிக்கிட்டாங்க.
இதை தான் ராஜா அன்னைக்கு ஃப்ளாஷ்பேக்ல நினைச்சு பார்த்த கேஸ், அவரை தூங்க விடாம பண்ற கேஸ். இந்த எபிசோடோட இந்த பார்ட் ஃபுல்லா நம்ம எல்லார் மனசையும் ரொம்ப பாதிச்ச பொள்ளாச்சி சம்பவத்தை பேஸ் பண்ணி எடுத்திருக்காங்க. இந்த கேஸ் டீட்டெயில்ஸை ராஜாவோட அப்பா முரளி கிட்ட சொல்லிட்டு, ஒரு நேர்மையான போலீஸ்காரனால தப்பு பண்ணவங்களுக்கு தண்டனை வாங்கி தர முடியலனா அந்த வலி ரொம்ப பெருசு, அதுல இருந்து தான் இவன் இப்படி ஆயிட்டான் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து முரளி வீட்டுக்கு நடந்து போயிட்டு இருக்க அப்ப அங்க முரளியோட ஃப்ரெண்ட் ரூபன் பைக்ல வராரு. என்னை வீட்டுல டிராப் பண்ணிடா அப்படின்னு முரளி சொல்ல, மச்சான் நான் தியேட்டருக்கு போறேன்டா அப்படின்னு ஃப்ரெண்ட் சொல்லிட்டு நீயும் வா அப்படின்னு அவரையும் சேர்த்து கூப்பிட்டு போயிடுறாரு. பார்த்தா தியேட்டர்ல லலிதாவும் அவங்க ரூம்மேட் சுஜாதாவும் இருக்காங்க. ரூபனும் சுஜாதாவும் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணிக்கிறாங்க. அதனால சுஜாதா துணைக்கு லலிதாவையும் ரூபன் துணைக்கு முரளியையும் கூப்பிட்டு வந்திருக்காங்க. ரூபனும் சுஜாதாவும் பக்கத்து பக்கத்துல சீட் போட்டுட்டு லலிதாக்கும் முரளிக்கும் பின்னாடி சீட் போட்டிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் பின்னாடி அடிச்சுக்கிறாங்க, நான் உன் பக்கத்துல உட்கார மாட்டேன், உன் பக்கத்துல உட்கார மாட்டேன்னு சொல்லி. அப்புறம் மூவி ஸ்டார்ட் பண்ண ரெண்டு பேரும் படம் பார்க்க ஆரம்பிச்சுறாங்க. உனக்கும் கமல் பிடிக்குமா அப்படின்னு முரளி கேட்க, ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு லலிதா சொல்ல, எனக்கும் பிடிக்கும் அப்படின்னு முரளி சொல்றாரு. லலிதா பக்கத்துல ஒரு ஜோடி கிஸ் பண்ணிட்டு இருக்க லலிதா அதை பார்த்து வெக்கப்பட, என்ன கமல் பிடிக்கும்னு சொல்ற, கிஸ் பண்றதுக்கெல்லாம் வெக்கப்படுற அப்படின்னு முரளி கேட்கிறாரு. அடுத்து படம் முடிஞ்சதும் ரூபனும் சுஜாதாவும் ஒன்னா பைக்ல கிளம்ப லலிதாவையும் முரளியையும் ஒன்னா போக சொல்லி அவங்க சொல்லிட்டு போயிடுறாங்க. லலிதாவும் முரளியும் ஸ்கூட்டில போயிட்டு இருக்கப்போ முரளி லலிதா கிட்ட, நீ ஏன் அட்வொகேட் ஆகணும்னு ஆசைப்பட்ட அப்படின்னு கேட்க, லலிதா சொன்னா சினிமாட்டிக்கா இருக்கும் அப்படின்னு சொல்ல, பரவாயில்ல சொல்லு அப்படின்னு முரளி சொல்ல, இல்ல லோ கிளாஸ் பீப்புள்ஸ்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, என் மூலியமா அவங்களுக்கு ஏதாவது நல்லது நடக்கட்டும் தான் அப்படின்னு லலிதா சொல்ல, இதுல என்ன சினிமாட்டிக்கா இருக்கு அப்படின்னு முரளி கேட்க, இப்பெல்லாம் ஏதாவது நல்லது பண்றோம்னு சொன்னாவே சினிமாட்டிக்னு சொல்லிடுறாங்க அப்படின்னு லலிதா சொல்ல, முரளி நீ அதெல்லாம் நினைக்காத, நல்லது பண்ணணும்னு நினைக்கிறீங்களே நல்ல விஷயம் தான், பரவாயில்ல இப்படியே இரு அப்படின்னு சொல்றாரு. உனக்கு போலீஸ் வேலைன்னா ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு லலிதா முரளி கிட்ட கேட்க, முரளியும் ஆமா சின்ன வயசுல இருந்தே ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்றாரு. இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசு விட்டு பேசி அப்படியே ஃப்ரெண்ட் ஆயிடுறாங்க. வழியில காஃபியும் குடிச்சிட்டு வராங்க. முரளி லலிதாவை டிராப் பண்ணதும் லலிதா முரளி கிட்ட, நீ அன்னைக்கு பண்ண ஹெல்ப்புக்கெல்லாம் thanks அப்படின்னு சொல்றாங்க. அவர் சிசிடிவி ஃபுட்டேஜ் வாங்கி கொடுத்ததை அவங்க மீன் பண்றாங்க. முரளியும் லலிதா கிட்ட, நான் உன் வண்டியை பஞ்சர் ஆக்குனதுக்கு, அப்புறம் உன் வண்டி கண்ணாடி உடைச்சதுக்கு, அப்புறம் உன்னை கீழே தள்ளி விட்டதுக்கு எல்லாத்துக்கும் சாரி அப்படின்னு சொல்லிடுறாரு. லலிதாவும் ஓகே ஓகே இனிமேவாது ஒழுங்காரு அப்படின்னு சொல்ல, முரளி சரி ஓகே பாய் டி முண்டக்கண்ணி அப்படின்னு சொல்ல, லலிதா ஏய் அப்படின்னு சொல்ல, முரளி சும்மா தான் சொன்னேன் ஓகே பாய் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரெண்டு பேரும் இப்படியே ஃப்ரெண்ட் ஆயிடுறாங்க.